அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு உற்சாக நியூஸ் சேனலை எதை பற்றி பார்க்க போறோம்னா, தமிழ் கடவுளான முருகப்பெருமான். முருகப்பெருமானின் வழிபடுபவர்கள் ஏராளமாக இருக்கிறாங்க. ஆனால் முருகனின் அருளை பெறுவதற்கு மிக முக்கியமான விரதமாக சொல்றது தான் சஷ்டி விரதம். திதிகளின் ஆறாவது திதியாக வருவது சஷ்டி விரதம். இந்த சஷ்டி விரதத்தை இருப்பதனால சில விதிமுறைகளே இருக்குது. மிகவும் சக்தி வாய்ந்த அந்த சஷ்டி விரதத்தை உரிய முறையில் விரதம் இருந்து முருகனை வழிபட்டால் நினைத்தது நடக்கும், வேண்டிய வரங்கள் எல்லாம் பெறலாம். உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். அதனால வீடியோல எந்த பகுதியிலும் ஸ்கிப் பண்ணாம முழுமையாக பாருங்க. தமிழ் கடவுளான முருகப்பெருமானுக்குரிய திதி தான் சஷ்டி. மாதத்தில் 2 சஷ்டிகள் வரும். வளர்பிறை மற்றும் தேய்பிறை இரண்டிலுமே வரும் சஷ்டி. இந்த சஷ்டிகளில் முருகனின் அருளை பெறுவதற்கு சஷ்டி விரதம் இருப்பவர்கள் சஷ்டியில் இருந்தால் அகப்பையில் வரும் என்பது பழமொழி. இதனால் குழந்தை இல்லாதவர்கள் மட்டுமே சஷ்டி விரதம் இருக்க வேண்டும் என்ற கருத்தும் நிலவுகிறது. ஆனால் சஷ்டி விரதம் இருப்பதால் முருகனின் அருளை முழுமையாக நம்மால் பெற முடியும். சஷ்டி விரதம் இருக்கும்போது குழந்தை வர வேண்டுபவர்கள் ஐப்பசி மாதத்தில் வரும் மகா கந்த சஷ்டியின் போது தான் விரதம் இருப்பார்கள். ஆனால் மகா கந்த சஷ்டி மட்டுமின்றி மாதந்தோறும் வரும் சஷ்டிகளும் விரதம் இருந்தால் முருகனின் அருளை நம்மால் நிச்சயம் பெற முடியும். நீண்ட நாட்களாகவே குழந்தை இல்லாதவங்க, தொழில் வளர்ச்சி இல்லை, வாழ்க்கையில் முன்னேற்றம் இல்லை என்பவர்களும் கூட இந்த சஷ்டி விரதத்தை கடைபிடிக்கலாம். வறுமை தீரவில்லை, தீராத நோயால் பாதிக்கப்பட்டு இருப்பவர்களும், வாழ்க்கையில் யாராவது ஒரு நபரால் தடைகள் பிரச்சனைகள் வந்து கொண்டே இருப்பவர்கள், இல்லாத வாழ்க்கை வேண்டும் என நினைக்கிறவர்களும் இந்த கந்த சஷ்டி விரதத்தை கண்டிப்பாக இருக்கலாம். வாழ்க்கையில வளர்ச்சி வேணும், நல்ல விஷயங்களுக்காக சஷ்டி விரதம் இருப்பவர்கள் வளர்பிறை சஷ்டி திதியில் விரதம் இருக்கலாம். கஷ்டம் பிரச்சனையிலிருந்து தீர்ந்து போக வேண்டும் என்று நினைக்கிறவங்க தேய்பிறை சஷ்டியில் விரதத்தை துவங்கலாம். ஆனால் எந்த சஷ்டியில விரதம் துவங்கினாலும் முருகன் அருள் செய்வார். எந்த கோரிக்கையும் முன் வைத்து சஷ்டி விரதம் இருந்தாலும் சரி, அந்த கோரிக்கையை முழுமையாக நிறைவேற்றி தருவார் முருகப்பெருமான். விரதம் இருக்கும்போது விரதம் இருப்பவர்கள் உபவாசமாக இருப்பது மிகவும் சிறப்பானது. முடியாதவர்கள் காலை உணவை மட்டும் எடுத்துக்கலாம், அல்லது பகல் உணவை மட்டுமே தவிர்த்து விரதம் இருக்கலாம். அல்லது ஒருவேளை பழம் சாப்பிட்டு பகல் பொழுதில் உப்பு இல்லாமலும் உணவு சாப்பிட்டு விரதம் இருக்கலாம். சஷ்டி திதி வரும் நாட்களில் காலையில் எழுந்து தலைக்கு குளித்து விட்டு முருகனுக்கு வெள்ளை நிற பூக்கள் சூட்டி முருகனுக்குரிய பாடல்கள் பாடி விரதம் இருக்கலாம். காலையில் பால், பழம், வெற்றிலை, பாக்கு மட்டும் படைத்து வழிபட வேண்டும். காய்ச்சி பாலில் சர்க்கரை அல்லது தேன் கலந்து படைக்க வேண்டும். முடிந்தால் அருகில் உள்ள முருகன் கோவிலுக்கு சென்று வழிபட்டு வரலாம். இதனால் முடியாதவர்கள் வீட்டிலேயே வழிபடலாம். காலையில சுவாமிக்கு படைத்த பாலை நாம குடிக்கலாம், இல்லது பிரசாதமாக மற்றவங்களுக்கும் வழங்கலாம். மாலையில் மீண்டும் வீட்டில் பால் பழம் படைத்து ஒரு மனை பலகையின் சட்கோண கோலமிட்டு அதில் 6 அகல் விளக்கினை நெய் விற்று ஏற்றி வழிபட வேண்டும். 6 விளக்குகளில் ஒரு விளக்காவது நெய் விளக்காக ஏற்றுவது மிகவும் சிறப்பானது. சுவாமிக்கு படைத்த பாலை குடித்து விரதத்தை நிறைவு செய்து கொள்ளலாம். எனவே வேண்டுதலுக்காக சஷ்டி விரதம் இருந்தால் கந்த சஷ்டி கவசம் படிப்பது மிகவும் சிறப்பான பலனை அளிக்கும். குழந்தை வரத்துக்காக விரதம் இருப்பவர்கள் அதற்குரிய திருப்புகழை படித்து வழிபட வேண்டும். விரதம் இருப்பதன் மூலம் பகைவர்களுடைய தொல்லைகளால் துன்பப்படுபவர்களும், வறுமையில் வாடுபவர்களும், குழந்தை வரம் வேண்டுபவர்களும், திருமண வரம் எதிர்பார்த்து காத்திருப்பவர்களும் என வாழ்க்கை செழிக்க உதவும் அனைத்து வேண்டுதல்களுக்குமே சஷ்டி விரதம் இருந்தால் கைமேல் பலன் கிடைக்கும். சூரிய உதயத்திற்கு முன்பாக எழுந்து நீராட வேண்டும். சூரியனை தரிசனம் செய்யும் போதே முருக கடவுளை எண்ணி வழிபட வேண்டும். பிறகு வீட்டினுடைய பூஜை அறையில விளக்கேற்றி வழிபாடு செய்ய வேண்டும். நாள் முழுவதும் கந்த சஷ்டி கவச பாராயணம் செய்வது மிகவும் சிறப்பானது. ஒரு நாளில் 36 முறை கந்த சஷ்டி கவசம் பாராயணம் செய்தால் வேண்டும் வரம் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. பொதுவாகவே வேகமாக வாசித்தால் கந்த சஷ்டி கவசத்தை 10-12 நிமிடங்களுக்கு முடித்து விடலாம். அப்படியானால் ஒரு மணி நேரத்தில் 5 அல்லது 6 முறையாவது பாராயணம் செய்ய இயலும். சத்தமில்லாமல் மெல்லிய குரலில் அல்லது மனதுக்குள்ளாகவே பாராயணம் செய்தல் போதுமானது. காலை 6 மணிக்கு பாராயணம் தொடங்கினால் 6 மணி நேரம் அல்லது 7 மணி நேரத்திற்கு 36 முறை பாராயணம் செய்துவிடலாம். பவ எனும் 6 எழுத்து மந்திரம் மிகவும் விசேஷமானது. அவனுக்கு உகந்த கோலமும் சங்கோல கோலம்தான். முருகனின் யாத்திரமாக திகழும் இந்த கோலத்தை பட்டத்தில் காட்டப்பட்டவாறு வரைந்து கொள்ளுங்கள். பொதுவாக யாத்திர ரூபமான கோலங்களை ஏதேனும் பிடத்தில் அல்லது பூஜைக்கு உரிய தட்டுகளில் வரைவது நல்லது. 6 முக்கோணங்களிலும் ச ர வ ந ப வ என்று எழுதி அதில் ஒரு மலர் வைக்க வேண்டும். நடுவே ஓம் என்று எழுதி அதில் ஒரு குத்து விளக்கை ஏற்றி வைக்க வேண்டும். சுற்றி 6 எழுத்துக்கள் 6 அகல் விளக்குகளையும் ஏற்றலாம். பின்பு மலரும் அச்சதையும் கையில் எடுத்துக்கொண்டு முருகப்பெருமானை அந்த தீபத்தின் எழுந்தருள வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு அவற்றை சமர்ப்பிக்க வேண்டும். உடனே தீபத்துக்கு ஒரு நெய்வேத்தியம் சமர்ப்பிக்க வேண்டும். பிறகு நம் அர்ச்சனைகள் பாராயணங்கள் அனைத்தும் அந்த விளக்கின் முன்பு செய்ய அணையாமல் பராமரிக்க முடியும் என்றாலே அந்த நாள் முழுவதும் அந்த அப்படியே வைத்திருக்கலாம். இல்லை என்றால் நாம் அருகே இருந்த அர்ச்சனை செய்த பின்பு கொஞ்ச நேரம் கழித்து சாந்தப்படுத்தி விடலாம். நம் அர்ச்சனைகளை முடித்த பின்பு சுவாமியை யதஸ்தானம் செய்ய வேண்டும். அதாவது எழுந்தருளியமைக்கும் நன்றி சொல்லி வழியெழுப்புதல் செய்ய வேண்டும். இதற்குரிய மந்திரங்கள் அறியவில்லை என்றால் கவலை இல்லை, மனதார நினைத்து வேண்டிக் கொண்டாலே போதும். அர்ச்சனை முடிந்ததும் தீபாராதனை முன்பாக கட்டாயம் 2 நெய்வேத்தியங்கள் செய்து வேண்டிக் கொள்ள வேண்டும். சங்கோண கோலமிட்டு வழிபடுவதன் மூலம் நம் கவலைகள் யாவும் தீரும் என்கிறார்கள். குடும்பத்தில் நிம்மதி இல்லாமல் எப்போதும் சண்டை சச்சரவு என்று இருப்பவர்களும், உறவினர்களால் பெரும் தொல்லைகளை சந்திப்பவர்களும், எவ்வளவு பொருள் வந்தாலும் சேமிக்க முடியாமல் திண்டாடுபவர்களும், வாழ்வில் நல்ல வாய்ப்புகளை எதிர்பார்த்து காத்திருப்பவர்களும் என அனைவரும் இந்த சங்கோண கோல வழிபாட்டை செய்யலாம். இந்த கந்த சஷ்டி அன்றுதான் செய்ய வேண்டும் என்று இல்லை. ஒவ்வொரு சஷ்டி திதிகளும் இந்த முறையை பின்பற்றலாம். எனவே தவறாமல் சங்கோண தீபமிட்டு கந்த சஷ்டி அன்று கந்தனை வழிபடுங்கள். வாழ்வின் சகல நன்மைகளையும் பெற்றுவிட.
முருகப்பெருமானுக்கு உகந்த தினமாக கருதப்படுது. எனவே அன்றைய தினம் முருகர் கோவிலுக்கு சென்று வழிபடுவது மிகவும் சிறப்பு வாய்ந்தது. சஷ்டி திதியில் விரதமிருந்து முருகப்பெருமானை வழிபட்டால் குழந்தை பேறு, வேலை, வியாபாரம் போன்ற விஷயங்களில் நல்ல பலன்கள் கிடைக்கும். குறிப்பாக திருமணமாகாத ஆண்களும் பெண்களும் இந்நாளில் விரதம் இருந்து அவர்களுக்கு பொருத்தமான வாழ்க்கை துணை அமையும் என்பது உண்மை. என்றாலே 6, அதாவது முருகப்பெருமானை 6 முகங்களை கொண்டது என்பதாகும். பௌர்ணமி மற்றும் அமாவாசை நாளிலிருந்து வரும் 6வது நாள் சஷ்டி திதியாகும். அமாவாசைக்கு அடுத்ததாக வரும் சஷ்டியை சுக்லபட்ச சஷ்டி என்றும், பௌர்ணமி அடுத்ததாக வரும் சஷ்டியை கிருஷ்ணபட்ச சஷ்டி என அழைக்கின்றன. முருகனுக்கு உகந்த விரதங்கள் என்று 3 விரதங்கள் பிரதானமாக சொல்லப்படும். வார விரதம், நட்சத்திர விரதம், திதி விரதம். இதில் வார விரதம் என்பது செவ்வாய்க்கிழமைகளில் அனுஷ்டிப்பது, நட்சத்திர விரதம் என்பது கார்த்திகை நட்சத்திரத்தில் அனுஷ்டிப்பது, திதி விரதம் என்பது சஷ்டி விரதத்தை குறிப்பதாகும். ஒவ்வொரு திருமணம் இல்லாமல் வாழ்க்கை முழுமையடையாது என்பது அனைவரும் அறிந்த ஒன்று. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் மட்டுமே சஷ்டி விரதம் மேற்கொள்ள வேண்டும் என்று கூறுவது தவறு. சஷ்டி விரதம் நாட்களில் யாராக இருந்தாலுமே சிரத்தையாக இருந்து விரதம் மேற்கொண்டு அனைத்து சிறப்பையும் பெற முடியும். புதிய வேலைக்கு சேருதல், வீடு மற்றும் வாகனம் வாங்குதல், மருத்துவ தொழில் தொடங்குதல் போன்றவை செய்ய சஷ்டி திதம் உகந்த நாளாக உள்ளது. சஷ்டி விரதத்தின் போது முருகப்பெருமானுக்கு மந்திரங்களால் ஓம் சரவணபவ நம, ஓம் சரவண பவ, ஓம் முருகா போன்ற மந்திரங்களால் ஏதாவது ஒன்றை நாள் முழுவதும் ஜபித்து மாலை வேளையின் பக்கத்தில் உள்ள முருகன் கோயிலுக்கு சென்று தரிசனம் செய்து விரதத்தை நிறைவு செய்து கொள்ளலாம். வேலவனின் அருளால் மகப்பேறு, மனப்பேறு, ஆரோக்கியம், நல்வாழ்வு, ஆயுள், செல்வம், புகழ் என்று நீங்கள் வேண்டும் யாவும் நிச்சயம் கைகூடும். நிம்மதியும் உற்சாகமும் வாழ்வில் உண்டாகும். வாகனம் வாங்குதல், வீடு வாங்குதல், மருத்துவ தொழில் தொடங்குதல் போன்றவை செய்ய உகந்த நேரமாகும். மேலும் சஷ்டி திதியில் புதிய பதவிகளை ஏற்ற வாஸ்து மற்றும் சிற்ப சம்பந்தமான காரியங்களில் ஈடுபடுதல், ஆபரணங்கள் வாங்குதல், நகை தயாரித்தல், புதியவர்களை நண்பர்களாக ஏற்றுக்கொள்ளுதல் போன்ற செயல்களுக்கு உகந்த நாளாக சஷ்டி தினம் உள்ளது. திருமணம், நிச்சயதார்த்தம் போன்ற சுப காரியங்களை நடத்துதல், கல்வி, கலை போன்ற துறைகளில் புதிய முயற்சிகளை தொடங்குவதற்கும் இந்த சஷ்டி தினத்தில் மேற்கொள்ளலாம். சஷ்டி திதியில் தானம் தர்மம் செய்வது மிகவும் புண்ணியமான செயலாக கருதப்படுகிறது. சஷ்டி திதியில என்னென்ன செய்யலாம், எப்படி வழிபடலாம் என்பதை பார்த்தோம். ஆனால் சஷ்டி திதியில் இதை மட்டும் தவறியும் செய்து விடாதீர்கள். சஷ்டி திதியின் மனதை அமைதியாக வைத்திருப்பது முக்கியம். கோபம், எரிச்சல் போன்ற உணர்வுகளை முற்றிலுமாக தவிர்க்க வேண்டும். சஷ்டி திதியில் அசைவ உணவு உண்ணாமல் சைவ உணவு மட்டுமே உண்ண வேண்டும். மணி முதல் மாலை 6 மணி வரை இந்த விரதத்தை மேற்கொள்ளலாம். அதிகாலையிலே எழுந்து குளித்து முடித்துவிட்டு பூஜை அறையில் முருகர் படத்தின் முன்பு நெய் விளக்கு அல்லது நல்லெண்ணெய் ஊற்றி விளக்கு ஏற்ற வேண்டும். தாளம்பூவின் வெற்றிலை, பாக்கு, வாழைப்பழம் கட்டாயம் வைக்க வேண்டும். அதில் 1 ரூபாய் நாணயம் ஒன்றை வையுங்கள். பூஜையின் தேங்காய் உடைத்து இருபுறமும் வைக்க வேண்டும். முருகனுக்கு சந்தனம் குங்குமம் இட்டு மலர் மாலை சாற்றி அலங்காரம் செய்து கொள்ள வேண்டும். அவருக்கு இஷ்ட நெய்வேத்தியமாக அவல் உணவுகளை வைக்கலாம். முழு நேர விரதம் இருக்க முடியாதவர்கள் பால் மற்றும் வாழைப்பழம் சாப்பிடலாம். அவ்வளவு தாங்க. எளிமையான முறையில் தீப தூப ஆராதனை காண்பித்து கந்த சஷ்டி கவசம் படிக்க வேண்டும். வேலைக்கு செல்பவர்கள் காலையின் பூஜையை முடித்துவிட்டு விளக்கை மாலை ஏற்றிவிட்டு பின்னர் வேலைக்கு தாராளமாக செல்லலாம். மீண்டும் மாலையில் இதேபோல் பூஜை செய்து விரதத்தை முடித்து கொள்ளலாம். வீட்டிலேயே இருப்பவர்கள் விரதம் முடியும் வரை முருகனுக்கு விளக்கு ஏற்றி வைப்பது மிகவும் நல்ல பலன்களை அளிக்கும். காலையில் அல்லது மாலையில் முருக கோவிலுக்கு சென்று முருகனை தரிசனம் செய்துவிட்டு வாருங்கள். போல் ஒவ்வொரு மாதமும் விரதம் இருந்து வர கந்த சஷ்டி கவசம் ஒலிப்பதும் அதனை நாம் வாசிப்பதும் நேர்மறை ஆற்றலை அதிகரிக்க செய்யும். தீய சக்திகளை விரட்டி அடிக்கும். சுப காரியங்கள் கைகூடும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you viewers.